உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். தமிழக அரசியல் எப்படி நடக்குது அப்படின்னு பார்க்க போனால் கேவலமாக நடக்குது. தனி ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்திலே பாதுகாப்பில்லை. பொதுமக்களுக்கு உறுதியாக பாதுகாப்பு கிடையாது. ஏன்னா போலீஸுக்கே நேற்று ஒருத்தன் வெட்டி போட்டிருக்காங்க. ஏன்னா இது போதை தேசமாக மாற்றிட்டாங்க. நீங்கள் திராவிடர்கள் ஆட்சி அறுபது வருஷமாக பார்க்குறீங்க, மறுபடியும் ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறீங்க. இதனால் வர்ற விளைவு தான் இது. நம்ம வீட்டு பெண்களை பாலியல் தொல்லை ப இந்திக்காரன் பண்ணுறான். எங்கேருந்தோ அண்டி பிழைக்க வந்த நாய் சொல்லும், ஒரு வயசு குழந்தைய பாலியல் தொல்லை பண்ணியிருக்கான். டெய்லி மாதத்தில் பத்து பாலியல் நடக்குது. இதை பாலியல் தொல்லை நடக்காத மாதிரி ஒரு முற்றுப்புள்ளி வைங்கடா அப்படின்னா எவனும் வைக்க மாட்டேங்கிறான். என்ன பண்ணுறான்? அந்த அரசியல்வாதி மேலே இவன் இந்த அரசியல்வாதி குறை சொல்கிறான், இந்த அரசியல்வாதி மேலே அந்த அரசியல்வாதி குறை சொல்கிறான். இதுதான் நடக்குது தமிழ்நாட்டில், வேற ஒன்றுமே நடக்கலை. அரசியல் என்பது ஒரு புனிதமானது. இவங்க சாக்கடை ஆக்கிட்டாங்க. மக்களுக்காக பாடுபடுறது ஒருத்தன் இல்லை, எல்லா திருட்டு பையனுங்களாக தான் இருக்கிறானுங்க. எங்கே டெண்டர் கமிஷனு களவாண்டி அவங்க அவங்களுக்கு சொத்து சேர்த்ததான் இருக்கிறானுங்க. முதல்ல இந்த பாலியல் தொல்லை நடக்குது, இதை நீங்கள் சரியாக இதுக்கு நீங்கள் சட்டம் போட்டு நடக்காத மாதிரி பண்ணுறீங்களா? அதெல்லாம் பண்ணுறதில்ல. தேவையில்லாமல் என்னென்னமோ பண்ணிகிட்ருக்கிறீங்க நீங்கள். தெரியுமா? படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. அவன் என்ன பண்ணுறான்? கஞ்சா அப்படின்னு அப்படின்னு போ சாராயம்னு போதை தேசத்தில் அவன் மாறி போயிட்டான். அவனுக்கு எங்கே வேலை? தமிழ்நாட்டில் எத்தனை துறை இருக்குது? ஏன் அந்த துறையெல்லாம் இயங்க மாட்டேங்கிறது? ஒரே ஒரு டாஸ்மார்க் துறை மட்டும் இயங்குது அப்படின்னா அமைச்சர், மந்திரிகள், எம்எல்ஏக்கள் எல்லா திருட்டு பையன்களும் சாராயால் வச்சிருக்கிறான். அதனால தான் மூளைக்கு மூளைக்கு தெருவுக்கு தெருவுக்கு சாராயம் டாஸ்மார்க் கடை இருக்குது. போதை இருந்தாவே பாலியல் தான் இங்கே நடக்கும். வடக்கம் கொண்டாடுறான் கஞ்சா, ஈஸியாக கொண்டாடுறான். தடுக்க முடிஞ்சுதா? ஏதோ ஒரு அப்பாவை போட்டு அடிப்பானே இந்த போலீஸ். தடுக்க முடிஞ்சுதா? முடியாது. சுடுகாடாகி போயிட்டுருக்கு. கே பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி, திருப்பூர், கோயம்புத்தூர், பெருந்துறை எல்லாமே வடநாடாக மாறிடுச்சு. எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு தெரியும்? ஓட்டுரிமை அவன் வாங்கிட்டான். அவன் கடைசியில் அவன் தான் இங்கே தீர்மானிப்பான். நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க, காலம் பதில் சொல்லும். அதனால் நல்ல மக் இருபத்தாறுல நாள் நல்ல ஒரு ஆட்சி மாற்றத்தை கொடுங்க. இந்த திராவிடர்களே வேண்டாம் நமக்கு. பார்த்தாச்சு இந்த ஆட்சி.
ஏடிஎம்கே ஆட்சி பார்த்தாச்சு, டிஎம்கே ஆட்சி பார்த்தாச்சு, தூணாகி போச்சு. புதுசாக ஒருத்தனை கொண்டு வருவோம். மண்ணுக்காக, மக்களுக்காக, மொழிக்காக, இனத்துக்காக, தமிழ் தேசியத்துக்காக பாடுபடுற எவனும் சொல்லிட்டு புதுசாக ஒருத்தனை கொண்டு வருவோம். ம் முடியல முடியல. இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியல. டெய்லி கொலை, கொள்ளை, கற்பழிப்பு. முடியல முடியல முடியல.